துரோணரும்ஏகலவ்யனும். மகாபாரதத்தில் ஒரு கதாபாத்திரம் ஏகலவ்யன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், ஏகலைவன் கதைக்குள் செல்வோம். பரத்வாஜ முனிவரின் மகனான துரோணர் பிராமணர்களுக்குரிய வேதங்களை மட்டும் அல்லாமல் அரச குலத்தவருக்கு அவசியமான போர்க்கலைகளான தனுர் வித்தையையும் மற்ற அஸ்திர சஸ்திர ஆயுத வித்தைகளையும் குரு அக்னிவேஷரிடமும் அதன் பிறகு அவதார புருஷன் என்று கருதப்பட்ட பரசுராமரிடமும் சீடனாக இருந்து கற்றுக்கொண்டார். பாஞ்சால மன்னர் பிருஷதனுக்கு இளம் வயதில் பரத்வாஜ முனிவருடன் நட்பு இருந்தது. பிருஷதனின் மகன் துருபதன் பிள்ளை பருவத்தில் பரத்வாஜ முனிவரின் வீட்டுக்கு வந்து அவருடைய மகன் துரோணருடன் விளையாடி கொண்டிருப்பான். பிள்ளை பருவத்தில் துரோணரும் துருபதனும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். வயது முதிர்ச்சி இல்லாத அந்த வயதில் ஒரு நாள் துருபதன் துரோணரிடம், நான் பெரியவனாகி மன்னனானால் என் ராஜ்யத்தையே உனக்கு தருவேன் என்று கூறியிருந்தான். காலம் சுழன்றது. துரோணர் கிருபி என்ற பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களுக்கு சில காலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. சிவபெருமானை நினைத்து வேண்டுதல் செய்த துரோணருக்கு சிவபெருமான் அருளால் நெற்றியில் மூன்றாவது கண்ணுடன் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் குரல் குதிரையின் கனைப்பொலியை போர்த்திருந்தது. அதனால் துரோணர் குழந்தைக்கு அஸ்வத்தாமன், குதிரை குரலோன் என்று பெயர் வைத்தார். போர்க்கலை கற்ற துரோணருக்கு தனுர்வித்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பணி எங்கும் கிடைக்கவில்லை. இதனால் சிறந்த கல்விமானாகவும் புத்திமானாகவும் போர் வீரராகவும் இருந்த போதிலும் துரோணர் வறுமையில் வாடினார். ஒரு நாள் அவர் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தார். குழந்தையாக இருந்த அஸ்வத்தாமனுக்கு குடிப்பதற்கு பால் இல்லை. வீட்டில் இருந்த அரிசி மாவை கரைத்து குடித்துவிட்டு அஸ்வத்தாமன் சிரித்து கொண்டிருந்தான். வீட்டுக்கு திரும்பி வந்த துரோணர் அதை பார்த்து மிகவும் மனம் கலங்கினார். தன்னுடைய பிள்ளை பருவ நண்பன் துருபதன் இப்போது பாஞ்சால மன்னனாகி இருக்கிறான் என்பது அவரது நினைவுக்கு வந்தது. அவனிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று பாஞ்சால நாட்டின் தலைநகருக்கு குடும்பத்துடன் சென்றார். சிம்மாசனத்தில் கம்பீரமாக வீற்றிருந்தான் மன்னன் துருபதன். உடல் கருத்து வறுமை கோலத்தில் வந்து நின்ற துரோணரை பார்த்து துருபதனுக்கு ஒன்றும் புரியவில்லை. துருபதனை பார்த்து, என்னை நீ உன்னுடைய நண்பனாக அறிந்து கொள் என்றார் துரோணர். துரோணர் சொன்னதை கேட்டு துருபதன், பிராமணரை, சமம் இல்லாத இருவர் நட்பாக இருக்க முடியுமா? நீரும் நானும் நட்பு பாராட்ட முடியுமா? சிறுவயதில் சொன்னதை வைத்து பேசுகிறீர். இன்று இரவு உணவு உண்டுவிட்டு தங்கிவிட்டு செல்லவும் என்றார்.
துருபதன் பேச்சை கேட்டு அவமானப்பட்டு துரோணர் தன் மனைவி மகனுடன் ஹஸ்தினாபுரம் சென்றார். துரோணரின் மனைவியான கிருபியின் சகோதரர் கிருபர். அவர் ஹஸ்தினாபுரத்தில் இளவரசர்களுக்கு கல்வி கற்றுத்தரும் குருவாக இருந்தார். கிருபரின் இல்லத்தில் துரோணர் சென்று தங்கினார். பீஷ்மர் துரோணரை பற்றி அறிந்து அவரை இளவரசர்களான பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு தனுர் வித்தை கற்றுத்தரும் குருவாக நியமித்தார். ஹஸ்தினாபுரத்தின் அரண்மனையில் தேரோட்டியாக இருந்த அதிரதனின் வளர்ப்பு மகனான கர்ணனும் துரோணரிடம் சீடனாகச் சேர்ந்தான். துரோணரின் திறமையை கேள்விப்பட்டு மற்ற நட்பு நாட்டு இளவரசர்களும் ஸ்ரீகிருஷ்ணரின் உறவினர்களான யாதவ இளவரசர்கள் சிலரும் துரோணரின் மாணவர்களாக ஆனார்கள். அனைத்து மாணவர்களிலும் பாண்டவர்கள் சிறந்து விளங்கினார்கள். அனைவரிலும் சிறந்த நிகரற்ற வீரனாக, தலை சிறந்தவனாக அர்ஜுனன் விளங்கினான். துரோணரிடம் அர்ஜுனன் அளவற்ற மதிப்பும் மரியாதையும் குரு பக்தியும் கொண்டிருந்தான். பாண்டவர்களின் தாய்மாமன் மகனான ஸ்ரீகிருஷ்ணரின் தாய்மாமனான கம்சன் ஸ்ரீகிருஷ்ணரை குழந்தை பருவத்திலேயே கொலை செய்ய முயற்சித்தான். முடியாமல் ஸ்ரீகிருஷ்ணரின் கரங்களாலேயே மரணம் அடைந்தான். கம்சனுக்கு பெண் கொடுத்தவன் மகத நாட்டு மன்னனான மாவீரன் ஜராசந்தன். மருமகனை கொன்ற ஸ்ரீகிருஷ்ணர் மீது ஜராசந்தன் பகை கொண்டிருந்தான். அஸ்தினாபுரத்திற்கும் மகத நாட்டிற்கும் நட்பு இல்லை, பகை இருந்தது. மகத நாட்டு எல்லையோரம் இருந்த வனப்பகுதியில் வாழ்ந்த நிஷாதர்களின் தலைவன் இரண்ய தனுசின் மகன் ஏகலவ்யன். வேட்டையாடுவதை தொழிலாக கொண்ட ஏகலவ்யன் வில் அம்பு பயன்படுத்துவதில் இயற்கையாகவே திறமை படைத்தவனாக இருந்தான். துரோணாச்சாரியார் ஹஸ்தினாபுரத்து இளவரசர்களுக்கு தனுர்வித்தை கற்பிக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு அவரிடம் தனுர்வித்தை கற்க வேண்டும் என்ற ஆவலில் ஏகலவ்யன் மகத நாட்டில் இருந்து துரோணரின் குருகுலம் தேடி வந்தான். துரோணரிடம் தனக்கு வில்வித்தை கற்பிக்கும்படி வேண்டுகோள் விடுத்தான். அவனிடம் அவன் யார் என்று விசாரித்த துரோணர் அவன் அஸ்தினாபுரத்துக்கு பகை நாடான மகத நாட்டைச் சேர்ந்த நிஷாதன் என்று அறிந்து கொண்டார். குழந்தைக்கு பால் வாங்க முடியாமல் வறுமையில் வாடிய போது இளவரசர்கள் தங்கியிருந்து கல்வி கற்க வசதியான குருகுலத்தை ஆரம்பித்து அங்கே துரோணரும் அவரது குடும்பமும் வசதியாக வசிப்பதற்கு வேண்டிய எல்லா சௌகரியங்களையும் கௌரவத்தையும் அஸ்தினாபுர அரசு செய்து கொடுத்து இருந்தது.
இந்த சமயத்தில் பகை நாடான மகத தேசத்தின் தாழ்ந்த குலத்தை சேர்ந்த நிஷாதனான ஏகலவ்யனை தன்னுடைய மாணவனாக ஏற்றுக்கொண்டால் அரச குலத்தைச் சேர்ந்த இளவரசர்களுடன் ஒரு மகத தேச நிஷாதன் மாணவனாக இருப்பதை அவருக்கு ஊதியம் அளிக்கும் ஹஸ்தினாபுர அரசு ஏற்றுக்கொள்ளுமா? அரசின் அதிருப்தியை சம்பாதித்தால் அவர் வாழ்வாதாரத்துக்கு வேறு எங்கே செல்வார்? ஏற்கனவே திறமைசாலியான ஏகலவ்யன் துரோணரிடம் பயிற்சி பெற்று ஹஸ்தினாபுர இளவரசர்களை ஒருவேளை திறமையில் மிஞ்சிவிட்டால் தன் பாடு என்ன ஆகும்? பல வகையிலும் சிந்தித்து பார்த்த துரோணர் ஏகலவ்யனின் வேண்டுகோளை நிராகரித்தார். துரோணரின் பாதத்தை தனது தலையால் தொட்டு வணங்கிவிட்டு ஏகலவ்யன் வனப்பகுதிக்குள் வருத்தத்துடன் சென்றான். துரோணரைப் போல களிமண்ணால் ஓர் உருவம் செய்து முழு அர்ப்பணிப்புடனும் பக்தியுடனும் அந்த உருவத்தை வணங்கி தன்னுடைய பயிற்சிகளை செய்தான். முழு அர்ப்பணிப்பும் உண்மையான பக்தியும் இருந்தால் முடியாதது உலகில் உண்டோ? அவனுக்கு வில்வித்தை எளிதாக வந்தது. ஒரு நாள் இளவரசர்கள் வனப்பகுதிக்குள் ஒரு வேட்டை நாயுடன் சென்றனர். முன்னால் சென்ற நாய் கருத்த உருவத்துடன் குடுமியுடன் அழுக்கான உடலுடன் இருந்த ஏகலவ்யனை கண்டு குரைத்தது. ஏகலவ்யன் உடனே வேகமாக செயல்பட்டு தொடர்ச்சியாக 7 அம்புகளை நாய் வாயை மூடுவதற்குள் அதன் வாயில் செலுத்தினான். அம்புகளால் துளைக்கப்பட்ட வாயுடன் நாய் இளவரசர்களை தேடி வந்தது. வாயில் அம்புகளுடன் வந்த நாயைக் கண்டு அம்புகளை எய்தவனின் திறமையைக் கண்டு வியந்து அவனை தேடிச் சென்று விற்பயிற்சி செய்து கொண்டிருந்த ஏகலவ்யனை இளவரசர்கள் கண்டனர். அங்கு அவனுடைய திறமையைக் கண்டு வியந்து அவனை பற்றி விசாரித்தனர். ஏகலவ்யன் நிஷாதன் ஹிரண்ய தனுசின் மகன் ஏகலவ்யன் துரோணாச்சாரியரின் சீடன் என்று கூறினான். அதன் பிறகு இளவரசர்கள் துரோணரின் குருகுலம் திரும்பினர். துரோணரிடம் அவர்கள் வனத்துக்குள் பார்த்ததை கூறினர். அர்ஜுனன், குருவே, நான் தான் வில்வித்தையில் தலை சிறந்தவன் என்று கூறினீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களின் சீடன் என்று கூறும் நிஷாதன் ஏகலவ்யன் வில்வித்தையில் சிறந்தவனாக இருப்பது எப்படி என்று வினவினான். இதன் பிறகு சிறிது நேரம் சிந்தித்த துரோணர் அர்ஜுனனை அழைத்து கொண்டு ஏகலவ்யனை தேடிச் சென்றார். துரோணரை கண்டதும் அவர் முன் வந்து தெய்வத்தை நேரில் கண்ட பக்தனைப் போல பரவசத்துடன் அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்து அவர் முன் கைகூப்பி வணங்கி நின்றான் ஏகலவ்யன். குருவே, நான் உங்கள் சீடன் ஏகலவ்யன் என்றான். ஏகலவ்யா, நீ என் சீடன் தானே என்றார் துரோணர். ஆம் குருவே, ஆம் என்றான் ஏகலவ்யன். நீ என் சீடன் என்பது உண்மையானால் நீ எனக்கு குரு தட்சிணை தருவாயா என்றார் துரோணர். குருவே, உங்களுக்கு நான் என்ன தர வேண்டும்? ஆணையிடுங்கள். உலகில் உள்ள எந்த பொருளையும் உங்களுக்கு நான் தருவேன். எது வேண்டும் கேளுங்கள் என்றான் ஏகலவ்யன் பணிவுடன். அப்படியா, சரி, உனது வலது கை கட்டை விரலை எனக்கு தட்சிணையாக தா என்றார் துரோணர். அதை கேட்ட ஏகலவ்யன் சிறிது கூட தயக்கம் இல்லாமல் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இடது கையால் சிறிய கத்தியை எடுத்து வலது கை கட்டை விரலை துண்டித்தான். துரோணரிடம் கொடுத்தான். அர்ப்பணிப்பாலும் குரு பக்தியாலும் ஏகலவ்யன் சிறந்த வில்வீரனாக விளங்கினான். துரோணர் கேட்டதும் தயக்கம் சிறிதும் இன்றி மனம் மகிழ்ச்சியுடன் தன் கட்டை விரலை வெட்டி கொடுத்து குரு பக்திக்கு இலக்கணமாக அன்றும் இன்றும் என்றும் விளங்குகிறான். மகாபாரதம் உள்ளவரை ஏகலவ்யன் பெயரும் நிலைத்திருக்கும். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.